வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர் கே ரெஜி. இன்றைய நாளிலே நாங்கள் என்ன கதைக்க போறோம்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், நாடுல ரீதியிலே பல விபத்துக்கள், பல கொலைகள், பல தற்கொலைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இதை யாரை அந்த வகையிலே அது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக REGI VLOG YouTube சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, தயவு செய்து ரெஜி பிளாக்கு இதுதான் நீங்கள் முக முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அதை கிளிக் பண்ணி வைத்திருங்கள். அப்பத்தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களை வந்து சேரும். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நாங்கள் தற்போது இந்த காணொளி பதிவு செய்கிறதுக்கு முற்பாடு ஒரு குறிப்பிட்ட நிமிடத்துக்கு முன் எனக்கு ஒரு அவசரமான ஒரு தொலைபேசி அழைப்புதல் வந்தது. அந்த தொலைபேசி அழைப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள், அண்ணா, அந்த கொலை செய்யப்பட்டவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை அந்த நபர் கூறியிருந்தார். ஆனால் எந்த போலீசாரால், எந்த மாவட்ட போலீசாரால் கைது செய்யப்பட்டது, எந்த நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்த போகிறார் என்ற விவரம் தனக்கு தெரியாது என்றும் கூறியிருந்தார். ஆனால் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது மட்டும் தனக்கு தெரிந்ததாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் இந்த விஷயத்திலே, இந்த விடயத்திலே இந்த விடயம் நூறு வீதம் உறுதிப்படுத்தப்பட்டது அல்ல என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். தயவு செய்து நாங்கள் ஒன்றை ஒன்றை உங்களுக்கு மேலுமே குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு தெரியும், இந்த இந்த செய்தி ஒரு புதிதான புதிய செய்தி அல்ல, எல்லாருமே பார்த்திருப்பீர்கள். இலங்கை யாழ்ப்பாணம் பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கு பாலத்தில் கடற்கரையில் நீரில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகி வருகிறது என்ற செய்திகள் பல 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 கோணங்களிலே வெளிவந்து கொண்டு இருக்கின்றன. அந்த வகையிலேயும் யாழ்ப்பாணம் காரைநகர் என்ற பகுதியைச் சேர்ந்த ரெண்டு பிள்ளைகளின் தாயாரான முப்பத்தாறு வயதான பெண்ணொருவர் சங்குப்பட்டி பாலத்தின் அடியில் நேற்று பன்னெண்டு, அதாவது நேற்று முன்தினம் சடலமாக கண்டெடுக்க கண்டெடுக்கப்பட்டு மீட்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே அவரது சடலம் இன்று, அதாவது முதல் த முதல் முதலாக கிளிநொச்சி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கே மருத்துவர்கள் மருத்துவமனையிலே இல்லாததால் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்ட பின்னர் இதன் போது அந்த பெண் அவரது சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி சேனா பிரணவன் முன்னிலையில் உடற்கூ உடற்கூற்று பரிசோதனை நடத்தப்பட்டது. உடற்கூற்று பரிசோதனையிலே பிரணவன் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். இதன் போது அந்த பெண் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட விடயம் வெளியாகி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த பெண்ணின் பின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு சேதம் செய்யப்பட்டு செய்யப்பட்டு அரை உயிருடன் கடலுக்குள் வீசியிருக்கிறார்கள். ஆஹ் காலம் எங்கே போயிருக்கிறது பாருங்கள் என் அன்பு உறவுகளே, காலம் எங்கே போயிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இப்படியான கொலைகள் நடந்திருந்தால் இவ்வளவத்திற்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. இது யாவருக்கும் தெரிந்த விடயம். எங்களுடைய இந்த தற்போது நடப்பாண்டிலே இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒரு தீவிரமான முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டு இருக்கிறது. வெகு வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். இந்த அரசாங்கத்தை புதிதாக பொறுப்படுத்ததுக்கு பிறகு நிறைய நிறைய புல்லுருவிகள் கைது செய்யப்படுகிறார்கள், நிறைய பாதாள உலக கோஷ்டிகள் கைது செய்யப்படுகிறார்கள், நிறைய அரசியல்வாதிகளுக்கு குடைபிடித்தவர்கள், அரசியல்வாதிகளுக்காக கொலை செய்தவர்கள், இப்படி என்று பல கோணத்திலே இந்த புதிய அரசாங்கம் புதிய பரிமாணத்திலே ஒரு பெரிய ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு அந்த அதை வெற்றிகரமாக நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பது ஐயமில்லை. இந்த நேரத்தில் அதையும் நாங்கள் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறோம். அந்த நேரத்திலே இந்த நேரத்திலே இதை வழிநடத்தி செல்கின்ற எங்களுடைய மேதகு கௌரவ கௌரவ மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேரத்தில் அன்புரிமையுடன் நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் விடுக்கின்றோம். தயவு செய்து தென்னிலங்கையில் மாத்திரம் உங்களுடைய ஆஹ் இந்த தீவிரமான நடவடிக்கைகளை மட்டும் செலுத்தாமல் வடகிழக்கிலும் உங்களுடைய கவனத்தை செலுத்துமாறு உங்களை நாங்கள் பரிவன்பு பணிவன்புடன் கேட்டு நிற்கின்றோம். தயவு செய்து தென்னிலங்கையிலே கைது செய்யப்பட்டால் அல்லது சுடு சூட்டு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றால் குறிப்பிட்ட நேரத்துக்குள் கைது செய்யப்படுகிறார்கள், கூட்டு குறிப்பிட்ட நேரத்திலே ஆஹ் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் ஆஹ் வடக்கு கிழக்கிலே இப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் சற்று தாமதமாகவே நடவடிக்கைகள் நடக்கப்படுகிறதாக ஊர் உள்ளூர் வாசிகள் தெரிவிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தயவு செய்து எங்களுக்கு இருக்கிற சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் ஒரு பணிவான அன்புரிமையுடனே ஒரு வேண்டுதலை இந்த நேரத்தில் விட்டு செல்லுகின்றோம். தயவு செய்து சட்டங்கள் இருக்கிற மத்தியிலே சட்டங்களை இருக்கிற மத்தியிலே பிழைகளும் கேலிக்கூத்துகளும் கொலைகளும் கொள்ளைகளும் பாலியல் வல்லுநர்களும் குறைக்கப்படும் என்பதில் ஐயமில்லை. தயவு செய்து தற்போது யாழ்குடா நாட்டிலே உங்களுக்கு தெரியும், கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, கற்பழிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதாவது சொல்ல போனால் தற்கொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறன. அந்த வகையிலே இதில் அரசாங்கம், தற்போதைய இருக்கிற அரசாங்கம் முக்கியமாக கவனம் செலுத்தி சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுடன் பேசி உடனடியாக இதுகளை தடுக்கிற தடுக்கும் வண்ணம் ஒரு நடவடிக்கைகளை எடு எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். கட்டாயம் இந்த அரசாங்கத்தின் மேல் தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு என்பதில் அச்சமில்லை, ஐயமும் இல்லை. தயவு செய்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, உறுப்பினர்களே, கௌரவ அமைச்சரும் அவர்களே, உங்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலிருந்து ஒரு பிற அமைச்சர் சென்றிருக்கின்றார், மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருக்கிறார்கள். அதைவிட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரியுடன் கதைத்து இந்த கொலைகள், கொள்ளைகள், தற்கொலைகள் இடம்பெறாத வண்ணம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த செய்திகளை இந்த நேரத்தில் வெளியிடுகிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் அந்த செய்திக்கு போகலாம். அந்த பெண், குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட பெண், முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண்மணி அவருடைய கணவருக்கு பொய் கூறி சென்றதாக தற்போது கிடைக்கும் தகவல்கள் தெரி தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே அந்த பெண் வீட்டை விட்டு புறப்பட்ட போது அவருடைய கழுத்திலே அல்லது அவருடைய உடலிலே பத்து பவுன் அணி நகை அணிந்துள்ளார். அவரது சடத்தில் சடலத்தில் நகைகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என்பது முக்கியமாக இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதனாலே அந்த கொலை என்னத்திற்காக நடத்தப்பட்டிருக்கிறது, உண்மையிலே அந்த கொலை ஏன் செய்யப்பட்டிருக்கிறது, யாரால் செய்யப்பட்டிருக்கிறது? உங்களுக்கு தெரியும், நகையை காணவில்லை. இப்போது தற்போது நகையினுடைய விலை அளவுக்கு மீறி எகிரி இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கொலை வெறுமனவே நகைக்காக கொலை கொலை செய்யப்பட்டிருக்கிறதா அல்லது திட்டமிடப்பட்ட ஒரு கொலையா? இவர் யாருடன் தொலைபேசியில் கலந்துரையாடினார்? ஏன் தொலைபேசியில் கலந்துரையாடியவருடன் இவர் செல்லவில்லை? கணவருக்கு ஏன் இவர் பொய்யுரைத்தார் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. வவுனியாவுக்கு செல்ல வேண்டியவர் எப்படி பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கு வந்திருக்கின்றார் என்பதும் காவல்துறையினர் விரிவாக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார். இவருடன் கதைத்த கடைசியில் கதைத்த பெண்மணி யார் என்பதும் தற்போது விசாரணையில் தெரிய வரும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்ற காவல்துறையினருக்கு புதிது புதிதாக சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றதாக நாங்கள் அறிய முடிகிறது. அந்த வகையிலே குறித்த பெண்மணி ஒரு சிலவு வீட்டுக்கு சென்றதாகவும், ஆனால் சிலர் குறிப்பிடுகிறார்கள் திருமண வீட்டுக்கு செல்வதாகவும், சில பேர் சொல்லுகிறார்கள் பிறந்த நாள் வீட்டுக்கு செல்வ சென்றதாகவும் குறிப்பிடுகிறார்கள். இதில் இதில் உண்மை எது பொய் என்பதை சற்று தாமதித்து நாங்கள் அறியக்கூடியமாக இருக்கிறோம். ஆகவே எதுவாகினும் அந்த இடத்திலே, அதாவது அதாவது ஒரு சிலவு சடங்குக்கு சென்றதுக்கு பிறகு அந்த சிலவு சடங்கிலே, அதாவது அவர் ஒரு பிறந்த நாள் வீட்டிலே ஒரு பெண் தோழியுடன், தற்போது பெண் தோழியுடன் அறிமுகமாகிறார், நட்பு பாராட்டுகின்றார். அந்த வகையிலே அவர்தான் அந்த புதிய நண்பி தான் இவரை வேறு இடங்களுக்கு கூட்டி சென்றதாகவும், அந்த இடத்திலே அதுக்கு பிறகுதான் இந்த கொலை நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் எது உண்மை என்பதை சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எதுவாக இருப்பினும் தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்களாகவே இருக்கிறீர்கள். தொடர்ந்தும் செய்திகளுக்குள் போகலாம். இந்த நபர் யாருடன் சென்றார், என்ன நோக்கத்திற்காக சென்றார், எங்கே சென்றார் என்ற எதுவும் யாருக்கும் தெரியவில்லை. கணவன் கணவனிற்கு பொய் கூறு செல்ல வேண்டிய தேவை என்ன? எனினும் இதுவரையில் விசாரணையில் வெளியில் வெளியான தகவலின்படி அந்த பெண் தனது கணவரிடம் குறிப்பிட்டவர்களுடன் சென்றிருக்கவில்லை என்பது தெரிய வருகிறது. பலாத்காரத்துக்கு உள்ளதாக செய்திகள் வெளியாக இருந்த போதும் உடற்கூ பரிசோதனையிலே அந்த அது உறுதிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நாங்கள் கடந்த செய்திகளை பார்த்திருந்த கடந்த நாட்களிலே செய்திகளை பார்த்திருந்த போது அவர் கற்பழிப்பு கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார் அல்லது பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு கடுமையாக உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றதெல்லாம் பல கோணங்களிலே செய்திகள் வெளியாகி இருந்தன. தயவு செய்து அவர்களுக்கும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, கணவர் இருக்கின்றார், அவர்களுக்கு உறவுகள் இருக்கிறது. தயவு செய்து செய்திகளை பிரசுரிக்கிற எங்களது ஊடக நண்பர்கள் என்றாலும் சரி, அல்லது முகப்புத்தகத்திலே செய்தி இடுகிறவர்கள் என்றாலும் சரி, தயவு செய்து அதை ஆழமாக அறிந்து அவருக்கும் குடும்பம் இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு, அவரும் எங்களை மாதிரியான ஒரு சமூகத்தில் வாழ வேண்டியவர்கள் என்பதை கருத்தில் கொண்டு தயவு செய்து உண்மைத்தன்மைகளை வெளியிடும்படியாக இந்த நேரத்திலே தயவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து தொடர்ச்சியாக நகையை நகைக்காக யாராவது ஏமாத்தி ஆசை காட்டி அழைத்து சென்று கொலை நடந்தது என்றும் பல்வேறு விதத்தில் போலீசார் விசாரணைகளை செய்து வருகிறார்கள். எனவே வெகு விரைவில் குற்றவாளிகள் கைதாவார்கள் என போலீசார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்கள். குற்றவாளி கைதானால் மட்டுமே முழு உண்மையும் படும் படங்கள், அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், குற்றவாளிகள் கைதானால் மட்டுமே முழுமையான உண்மைகளை நாங்கள் செய்திகளாக வெளியிட முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். தயவு செய்து தற்போது கிடைத்த செய்தியின்படி குறித்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், எங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் எந்த நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட போகிறார்கள் என்ற செய்தி இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. தயவு செய்து அது கிடைத்தவுடன் நாங்கள் இன்னொரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்போம். தொடர்ச்சியாக பாருங்கள், இது நேற்றைய நாளை நேற்று முன்தினம் நடந்த பன்னிரெண்டாம் தேதி நடந்த விஷயம். ஆனால் நேற்றைய நாளிலே பாருங்கள், எங்களுக்குடைய வடமராட்சி கிழக்கு எங்களுடைய மண்ணின் மைந்தன் என்றுதான் கூற வேண்டும். நாங்கள் இப்போ தற்போது சமூக வலைத்தளங்களிலே அது பெரிய ஒரு பேசும் பொருளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய ஒரு விளையாட்டு வீரன் எங்களுடைய தோழன் ஜூட். உங்களுக்கு தெரியும், நேற்றைய நாளிலே மூன்று வாகனங்களுடன் மோதி நசுங்கி பலியாகி இருக்கிறார். அதனுடைய புகைப்படங்களும் நாங்கள் இந்த இடத்திலே தருகிறோம். அதனுடைய காணொலிகளும் இந்த இடத்திலே நாங்கள் பிரசுரிப்போம். இந்த இடத்திலே நான் ஒன்றை கண்காண காணக்கூடியதாக இருக்கிறது. எனக்கும் அவருக்கும் பாரிய தொடர்புகள் எதுவும் இல்லை. நான் அவரை அவருடன் பெரிய பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டதும் இல்லை. ஆனால் அவருடைய முகத்தளங்களிலே குறிப்பிட்ட இன்றைய நாளிலே நான் நிறைய போஸ்டுகளை நான் பார்த்து கொண்டுகிறேன். அந்த இடத்திலே உயிர் பிரிந்த வீரனுக்கு கண்ணீர் அஞ்சலி, உடுத்துறையின் மைந்தனே, செந்தமிழ் வீரனே, ஜூட் என்ற நாமமே, இன்பத் தமிழின் இசையே, அடுக்கடுக்காய் கோல் பதித்து ஆட்ட நாயகனே, அன்பின் தவப்புதல்வா, அழியாத நினைவே, வடமராட்சி கிழக்கு நீ செல்ல குழந்தை, பண்பின் வடிவான உந்தன் சிரிப்பில் ஒளிர்ந்திருந்தது நிஜம், வீதி விபத்தின் கோரம் உன்னை கவர்ந்ததோ, ஓய்வெடுத்த காலங்கள் இதயம் ஏற்க மறுக்கும் இழப்பு, விராட் கோலியின் நேசம் போல் விளையாட்டை நேசித்தாய், அந்த ஆக்ரோஷமே உன் ஆட்டத்தின் அடையாளம், செந்தமிழ் கழகத்தின் தூணே, என்ன செய்வோம் தம்பி, உன் பாதம் பட்ட மைதானங்கள் கண்ணீரில் நிற்குதடா, வெற்றிக்காய் உழைத்தது உழைத்த உனது உழைப்பு வீண் போகாது, ஏன் இந்த ஓய்வு, இப்படி பிரிந்திட உனக்கென்ன அவசரம், ஈன்றவள் துயரை காண நெஞ்சம் பதை பதைக்குதடா, மீண்டும் வா என்றால் மீளா துயரில் நீ கவிதைக்கு வித்திட்ட அண்ணாவே நீ, ஆசானே நீ, அறிவுக்கண் திறந்த ஆங்கில ஆசானே நீ, சாய்ந்திட தோள் கொடுத்து உயிர் தோழனே நீ, உன் இன்று உன் பிரிவால் எங்கள் விழிகள் ஈரம், பிரிவென்றால் நிஜமென்று நீ நிரூபித்தாய் தம்பி, உன் நினைவுகள் மட்டும் எங்கள் உறவாய் நகின்று ஆனந்தமாய் நாட்களை நகர்த்த துணை நின்றாயே, உன் பாசத்தின் ஆழம் என்றும் அழியா அழியாதென்போம், மீளா துயிலில் சென்ற உன் ஆத்மா சாந்தியடைய இதயம் கனிந்த பிரியாவிடை தருகிறோம், உன் நினைவுகள் என்றும் நிலைத்திருக்கட்டும், எம்முடன் சென்று வா தம்பி ஜூட், தெய்வத்தின் திருவடி சேர்க என்ற ஒரு வாசகம் முகநூலிலே இருந்தது. அதை எனக்கு பிடித்திருந்தது. அதை இந்த இடத்திலே நான் பிரசுரிக்கின்றேன். தயவு செய்து இது சொந்தக்காரர்கள் மன்னிக்க வேண்டும். உங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த இடத்தை நான் பிரசுரிக்க வருவேன். நான் தயவு செய்து அதில் குற்றமில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஆஹ் தொடர்ச்சியாக பாருங்கள். ஆஹ் என்னத்திற்காக இந்த விளையாட்டு வீரன் மரணித்தார்? தயவு செய்து வாகன சாதரி சாரதிகளுக்கு ஒரு இந்த நேரத்திலே அன்பான ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் விட்டு வைக்கின்றோம். தயவு செய்து அவதானமாக செல்லுங்கள். நாங்கள் அதாவது எதிரே வருகிறவர்கள் அவதானமாக வந்தாலும் முன்னுக்கு வாரவர்கள் அவதானமாக வர வேண்டும். தயவு செய்து நான் மட்டும் அவதானமாக ஓடி எந்த பயனும் இல்லை. எதிராக வாரவரும் அவதானமாக வந்தால்தான் ரெண்டு பேருக்கும் சேஃப்டியாக இருக்கும். தயவு செய்து மதுபோதையிலே வாகனம் ஓட்டாதீர்கள். தொலைபேசியை பேசிக்கொண்டு மதுவேதம் வாகனம் ஓட்டார்கள், அதிவேகமாக வாகனம் ஓட்டார்கள். உங்களை நம்பித்தான் வாகன சாரதி சாரதிகளே, உங்களை நம்பித்தான் இன்று பல்லாயிரக்கணக்கான பல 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 பேர்கள் உங்களுடைய வாகனத்தில் உங்களை நம்பி ஏறுகிறார்கள். தயவு செய்து உங்களது வேக கட்டுப்பாட்டை குறையுங்கள். வாகனம் செலுத்தும் போது நீங்கள் தொலைபேசியில் யாருடன் உரையாட வேண்டாம். அப்படி உங்களுக்கு அவசரமான தொலைபேசிகள் வந்தால் வாகனத்தில் ஓரமாக நிறுத்தி வைத்துவிட்டு தொலைபேசியை பேசிவிட்டு செல்லுங்கள். அல்லது உங்களுக்கு வாகனம் ஓட்டும் போது நித்திரை தூக்கம் வந்தால் வாகனத்தை சரியாக ஒரு சைட்டாக நிப்பாட்டி ஓரமாக நிப்பாட்டி விட்டு ப பக்கத்தில் இருக்கிற கிணத்தில் போய் தண்ணியில் எடுத்து முகத்தை கழுவி விட்டு அல்லது ஏதாவது ஒன்று மாற்று நடவடிக்கை செய்துவிட்டு நீங்கள் பின் பயணத்தை தொடருங்கள். அந்த வகையிலே எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். நீங்கள் போய் எனக்கு நித்திரை வருகிறது நித்திரை வருகிறது நான் முகங்களை விட்டு வருகிறேன் என்று சொன்னால் பயணிகள் எந்த கோபத்துக்கும் ஆளாக மாட்டார்கள். கோபிக்கிறவர்கள் கோபிக்கட்டும், இது அவர்களுடைய நலனுக்காகவே நீங்கள் செய்கிறது என்பது யாவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். தயவு செய்து இப்படியான இழப்புகளை, இப்படியான ஒரு மைந்தர்களை, எங்களுடைய மண்ணின் மைந்தர்களை இழந்து வாடுவது எங்களுடைய இந்த நேரத்திலே நான் அந்த இழந்து வாடுகிற உறவுகளுக்கு நாங்களும் அவர்களுக்கு ஆறுதலை கூறி நிற்கின்றோம். தயவு செய்து இப்படியான எங்களுடைய மண்ணின் மைந்தன், அதாவது சொல்ல சொல்லிலடங்காத அவர் ஒரு விளையாட்டு வீரன், அதைவிட ஒரு ஒரு புகழ்பெற்ற நடுவராக கருதப்படுகிறது, தெரிவிக்கப்படுகிறது. தயவு செய்து இப்படியான ஒரு இளம் வாலிபனை இழந்து நிற்கும் உறவுகளுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். தயவு செய்து ஆஹ் நாங்களும் சரி, அதாவது மோட்டார் சைக்கிள் ஆஹ் வாகனங்களை செலுத்துகிறவர்களும் சரி, நீங்கள் முக்கியமாக வேக கட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு ஒரு அதாவது மெதுவாக சென்றால் வீடு திரும்பலாம் என்றதை மனதில் வைத்துக்கொண்டு பயணிங்கள். தொடர்ச்சியாக வாருங்கள், அடுத்த செய்திகளுக்கு போகலாம். ஆஹ் நீங்கள் அறிந்திருப்பீர்களே, நேற்று முன்தினம், அதாவது பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அன்று ஜெயபுரத்திலே ஒரு தற்கொலை இடம்பெற்று இருந்தது. உங்களுக்கு தெரியும், தற்கொலை அநியாயமாக, அதாவது இந்த இந்த ஆண்டிலே அவர்கள் ஆஹ் சாதாரண பரீட்சை எழுத இருக்கிற ஒரு ஆஹ் பெண் பிள்ளை அவர் தற்கொலை செய்திருக்கிறார், தூக்கு மாட்டி செய்திருக்கிறார். அந்த காணொலியும் இந்த இடத்திலே நாங்கள் பிரசுரிக்கிறோம், அவருடைய புகைப்படங்களும் இந்த இடத்திலே பிரசுரிக்கிறோம். தயவு செய்து பெரியோர்களே, பெற்றோர்களே, அண்ணன் தங்கைமார்களே, உங்களுக்கும் ஒரு இந்த நேரத்தில் ஒரு பணிவான வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய காலங்களில் இருக்கிற மாதிரி இப்போது இருக்கிற பிள்ளைகளை சில விஷயங்களை திணிக்காதீர்கள். அதில் அந்த அந்த பிள்ளை ஏன் தற்கொலை செய்தது என்று நூறு வீதம் தெரியவில்லை. ஆனால் தாய்க்கு தெரியாமல் ஆலயம் ஸ்ரீ பக்கத்து அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு சென்று வந்ததாக, அதற்கு பிறகே அந்த தாய் அவளை அடித்ததாகவும் கூறப்படுகிறது. அவளோடு அந்த இடத்தை தற்கொலை செய்கின்ற நேரத்திலே ஒன்பது வயதுடைய தங்கச்சி இருந்ததாகவும், அந்த பிள்ளை இவ்வளவு ஒரு துணிவுடன் அந்த கைத்தையோ அல்லது சம்பந்தப்பட்டதை அறுத்து விட்டு பக்கத்தில் வீட்டில் இருக்கின்ற தங்க அத்தை அத்தையின் வீட்டுக்கு சென்று விஷயத்தை விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக சென்று பார்க்கின்ற போது சென்று பார்த்து உடனடியாக மருத்துவமனை அதிகாரிகளுக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். தயவு செய்து இப்படியான நேரத்திலே உங்களுடைய அலட்சிய போக்குகளை விட்டுவிட்டு தயவு செய்து உடனடியாக சிகிச்சைகளை ஆரம்பிக்க நான் இருப்பேன். நானும் நேரடியாக சென்றிருக்கான் பார்த்திருந்தேன். ஆஹ் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முதல் நாங்கள் வீதியால் சென்ற போது எங்களை முந்தி ஒரு வாகனம் சென்று கொண்டிருந்தது. அந்த வாகனத்திலே ஒரு வயோதிபரின் வயோதிபரை கொண்டு சென்றார்கள். நாங்கள் என்ன பிரச்சனை என்று பார்க்க பார்ப்பதற்காக நாங்கள் வயோதிபரை வயோதிபருடைய வாகனத்தை தொடர்ந்து மத்திய ஆதார வைத்தியசாலைக்கு சென்றிருந்தோம். நானும் என்னுடைய ஊடக ஊடகவியாளர் ஒருவர். அந்த வகையிலே அங்க சென்ற போது கிட்டத்தட்ட நாங்களும் அந்த இடத்திலே நின்று இருந்தோம். கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு பின்னரே அவருடைய அஹ் அவர் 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 அந்த அவர் அந்த முதியவருடைய அஹ் முதியவர் அந்த வாகனத்திலிருந்து இறக்கப்பட்டார். பத்து நிமிடங்களுக்கு பிறகே ஒருத்தர் வந்தார். அந்த இடத்துல நாங்கள் ஒன்றை தெரியாம கேட்கிறோம். மருத்துவ மருத்துவத்தில் மருத்துவத்தில் இருக்கிற டிஎம்ஓக்கள் சரி அதிகாரிகள், அதாவது மருத்துவர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று. காவல் பணியில் ஈடுபட்டவர்களை என்ன தேவைக்காக நீங்கள் அவர்களை இறக்குவதற்காக நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள்? ஏன் உங்களிடம் வேற ஆட்கள் இல்லை? அவர்கள் அங்கிருக்கிற செக்யூரிட்டிகள் என்ன தேவைக்காக ஆஹ் வாகனத்தில் வந்திருக்கிறவர்களை அவர்கள் தான் செச்சரெடுக்கிறார்கள், அவர்கள் தான் அவர்களை கீழே இறக்கி விடுகிறார்கள், ஆஹ் கொண்டு செல்கிறார்கள் செச்சர்களை வைத்து. என்னதுக்காக? ஏன் உங்களிடம் ஆட்கள் இல்லையா? செக்யூரிட்டிகளுக்கு நீங்கள் பயிற்சி அளித்திருக்கிறீர்களா? அவர்களை எப்படி இறக்க வேண்டும், எப்படி தூக்க வேண்டும், எப்படி வச்சிருக்க வேண்டும், எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும் என்று செக்யூரிட்டிகளுக்கு போத போதிய அளவு பயிற்சி அளித்திருக்கிறீர்களா? என்ன தேவைக்காக காவல் கடமையில் ஈடுபட்டு இருக்கின்ற செக்யூரிட்டிகள், அதாவது காவல் காவல்துறை காவல் கடமையில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் ஆஹ் என்ன தேவைக்காக நீங்கள் அவர்களை பயன்படுத்துகிறீர்கள்? தயவு செய்து இதை கவனத்தில் எடுக்கிறோம். யாழ் வடமாகாண மருத்துவ அதிகாரி அவர்களுக்கு இந்த இடத்திலே இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றோம். தயவு செய்து எல்லா மருத்துவமனையிலே இந்த சம்பவங்கள் நடந்து வருகிறன. காவல் காவலாளிகள் காவலாளிகளுடைய வேலைகளை மட்டும் பார்க்க வேண்டும். காவலாளிகள் தான் வந்து அந்த இடத்திலே பேரம்பி அந்த இடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், வருகிற ஒருவனோட பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் உங்களுடைய மருத்துவ மருத்துவத்துறையில வேலை செய்கிற பணியாளர்கள் எங்கே? இதுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் எங்கே? அந்த அந்த பணிக்காக நியக்க நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள் எங்கே? ஏன் அவர்கள் இருக்கார்கள்? தயவு செய்து இதை நாங்கள் காணொலியாக வெளியிடுவோம். அந்த காணொளி என்னிடம் இருக்கிறது. தயவு செய்து உங்களுடைய ஒரு நன்னடத்தையின் அடிப்படையிலே நாங்கள் அந்த காணொலிகளை விடாமல் இருக்கிறோம். அந்த அன்று நடந்த காணொலி என்னிடம் இருக்கிறது. தயவு செய்து அப்படி ஏதாவது இப்படியான தொடர்ச்சியான கேலிக்கூத்தான விஷயங்களில் நீங்கள் அலட்சியம் அழிவுக்கு வழிகோலும். தயவு செய்து அலட்சியமாக இருப்பீர்களா இருந்தால் உங்களை நாங்கள் காணொலியூடாக எல்லா விடயத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதில் எந்த விதமான இதுகளையும் நாங்கள் பார்க்க மாட்டோம். தயவு செய்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போம். சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளையும் நாங்கள் இது இது விஷயமாக கொண்டு செல்வோம். அடுத்ததாக பெரியோர்களே, பெற்றோர்களே, நீங்கள் உங்களது பிள்ளைகளை, நீங்கள் எண்பதாம் ஆண்டு பிறந்திருக்கலாம் அல்லது ஐம்பதாம் ஆண்டு பிறந்திருக்கலாம், உங்களுடைய காலத்திற்கு ஏற்ப பிள்ளைகளை வளர்ப்பது என்பது தற்போது மனவருத்தத்துடன் சொல்லுகிறோம், தற்போது கொஞ்சம் கஷ்டம். இப்போ இருக்கிற பிள்ளைகளை இப்படியே விட்டுவிடுங்கள். உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளிலேயே சரி சரி எல்லா நாடுகளிலுமே, இலங்கையை தவிர நான் நினைக்கிறேன் வெளிநாடுகளிலே பிள்ளைகளுக்கு அடிப்பது தடை செய்யப்பட்டு இருக்கிறது. பெற்ற பிள்ளை என்றாலும் சரி, தகப்பன் என்றாலும் சரி, அம்மா என்றாலும் சரி, அப்பா என்றாலும் சரி, யாரும் கை வைக்க முடியாது. இதை அறிந்து கொள்ளுங்கள். ஏன் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கவில்லையா? எல்லா பிள்ளைகளும் கெட்டு போனார்களா? வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் பிள்ளைகளை அடித்தாத்தான் நல்ல பிள்ளைகளாக வளரும் என்றது அல்ல. இன்றைக்கு நீங்கள் அடித்து என்னத்தை கண்டீர்கள்? அந்த பிள்ளையை பாருங்கள், ஒரு வளர வேண்டிய பிள்ளை, நல்ல பிள்ளை, அந்த பிள்ளை நல்ல படிக்கக்கூடிய பிள்ளையை நாங்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம். ஜெயபுரத்திலே மாணவி தங்கராசா மீரா அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. தயவு செய்து அந்த குடும்பத்தாருக்கும் நாங்கள் ஆறுதல்கள் சொல்லி வைக்கின்றோம். இதிலே ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இப்படியான சில தாய் தகப்பன்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு வைத்து கதையுங்கள், பிள்ளைகளை கூப்பிட்டு வைத்து கதையுங்கள். ஆஹ் ஒரு பத்து நிமிடம் அல்ல, அரை மணித்தியாலம் அல்ல, ஒரு நிமி ஒரு மணித்தியாலங்கள் கதைத்தீர்கள் என்றால் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். ஆஹ் நாங்கள் நிறைய இடத்திலே பார்த்திருக்கிறோம், பிள்ளைகளோடு கதைக்காத அப்பாக்கள், அப்பாக்களோட கதைக்காத பிள்ளைகள் எல்லாரும் நிறைய பேர் இருக்கிறார்கள் சமுதாயத்திலே. தயவு செய்து அப்படி இருக்காதீர்கள். பிள்ளைகளோடு நட்பாக பழகுங்கள், ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக, ஒரு நண்பனாக, ஒரு நண்பியாக பழகுங்கள். பிள்ளைகள் என்ன நடந்தாலும் உங்களிடம் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு நகருங்கள். ஆஹ் உங்களுடைய பிள்ளைகளுடன் பகருங்கள், பழகுங்கள். அப்பத்தான் எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கும் பிள்ளைகள் சொல்லுவாங்க. இது சில பிள்ளைகள் சில பிதா மாதாவை கண்டால், அதாவது அப்பா அம்மாவை கண்டால் பேயை பார்க்கிற மாதிரி இருக்கிறார்கள், ஏதோ பெரிய ஒரு வில்லனை பார்க்கிற மாதிரி இருக்கிறார்கள். ஏன் அப்படி பிதா மாதாக்கள் நீங்கள் அவர்களுடன் நடக்கிறீர்கள்? தயவு செய்து தயவு கூர்ந்து சொல்கிறோம், உங்களோட பிள்ளைகள் உங்களை உங்கள் கா கால காலப்போக்கிலே உங்களோட பிள்ளைகள் தான் உங்களை பார்க்க வேண்டும். உங்களை பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகளை தயவு செய்து இப்படியான ஆஹ் ஒரு மூர்க்கத்தனமான முறையிலே தாக்காதீர்கள். மூர்க்கத்தனமான முறையிலே அவர்களுடைய மனசு பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை திட்டாதீர்கள். நான் நேரடியாக ஓப்பனாக சொல்லுகிறேன், சில தாய்மார்கள் பிள்ளைகளை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு சென்று விட்டு பிந்தி வந்தால் அவர்கள் கேட்கிற கேள்விகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது. நானும் நிறைய தடவை பல பேர் என்னிடம் அந்த காணொலிகளை கூடி ஒலி ஒலி அந்த ரெக்கார்டிங்களை கூடி என்னிடம் அனுப்பியிருந்தார்கள். அதை என்னிடம் இருக்கிறது.
அதாவது எங்கு போனாய், யாருடன் போனாய், என்னத்திற்கு போனாய், அப்படியான ஒரு அப்பட்டமான கேட்கே அருவருக்கத்தக்க கூடிய அளவுக்கு பெற்றார்கள் சில பிள்ளைகளுடன் பிள்ளைகளை கேள்வி கேட்கிறீர்கள். அப்படியான பிள்ளைகளை தான் இப்படியான இந்த ஒரு எடுக்க முடியாத முடிவுகளை எடுக்கிறார்கள். தயவு செய்து என்னுடைய மாணவ செல்வங்களே, வருங்கால தூண்களே, வருங்கால எங்களுடைய சந்ததிகளே, உங்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் ஒரு பணிவான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம். தயவு செய்து சாகிறது, சாவு என்பது பெரிய ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் எங்களுடைய கரும்புலிகள் தங்களுடைய உடம்பில் கந்தகத்தை சுமந்தவர்கள், எங்களது நாட்டுக்காக வீரகாவியமானவர்கள், நாட்டுக்காக வெடித்தவர்கள், தங்கள் இன்னுயிர்களை ஈந்தவர்கள். அப்படியாக எங்களுடைய உயிர்களை தமிழன் தமிழன் தமிழோட உயிர்களை தனது நாட்டுக்காக தனது மக்களுக்காக இழந்திருக்கின்றான். தயவு செய்து உங்களுடைய உயிர்களும் ஆயிரம் கோடி பெறுமதியை கூடி விலைமதிப்பற்றது. தயவு செய்து உங்களுடைய உயிர்களை அநியாயமாக்காதீர்கள். அப்படி அநியாயமாக்கணும் என்று தோணுகிற உங்களுக்கு ஏன் இந்த வாழ்க்கையை வாழ தெரியவில்லை? சாக தெரிய சாகிற அளவுக்கு உங்களுடைய கழுத்திலேயே கழுத்தை சுத்தி கைத்தை தூக்கி போட்டு சூசைட் பண்ற அளவுக்கு, தற்கொலை செய்யற அளவுக்கு துணிவு இருக்கிற உங்களுக்கு ஏன் அதை எல்லாத்தையும் தாண்டி காலாலே தட்டி விட்டு போட்டு என்னால் வாழ முடியும், அம்மா சொன்னா என்ன, அப்பா சொன்னா என்ன, எனக்கு படிப்பு இருக்கு, என்னோட திறமை இருக்கு, என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி அதையெல்லாம் தூக்கி விட்டு வாழ பழகுங்கள். அவ்வளவு துணிவு உங்களிடம் இருக்கு. கட்டாயம் உங்களுக்கு சொல்ல உங்களுக்கு தெரியாத ஒன்றதல்ல. ஆயிரம் ஆண் ஆணை விட ஒரு பெண்ணுக்கு ஆற்றலும் சக்தியும் கூடுதலாக இருக்கிறதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். தயவு செய்து உங்களால் எல்லாம் முடியும். தயவு செய்து இந்த தற்கொலை என்றதை காலால் தட்டிவிடுங்கள், தூக்கி எறிந்து விட்டு வாழ்ந்து காட்டுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, ஏன் உறவுக்காரராக இருந்தாலும் சரி, எவர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, உன்னை பற்றி உனக்கு தெரியும். வாழ்க்கையில் பல சம்பவங்கள் நடந்தேறும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அந்தந்த வயசுகளுக்கு அந்தந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடந்தேறி இருக்கும். அதுல எந்தவித மாற்ற கருத்தும் இல்லை. தயவு செய்து அம்மா பேசி போட்டா, அப்பா பேசி போட்டா, அம்மா அடித்து போட்டா என்றதுக்காக இப்படியான ஒரு கேவலமான செய்திகளை, அதாவது முடிவுகளை எடுக்காதீர்கள். நீங்கள் நல்லவர்கள் என்று எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இப்படியான முடிவுகள் எடுக்கிற பட்சத்திலே நீங்கள் உங்களை கூடாதவர்களாக காட்டு காட்டுகின்றதை கொண்டு வரும். தயவு செய்து எமது இளையோர் இளையோர்களையும் யுவதிகளையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து சிந்தித்து முடிவெடுங்கள். என்பது காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரஜி. நன்றி.